தந்தன்னம் நாதினம் தந்தானே தன தந்தனம் நாதினம் தந்தானே தந்தனம் நாதினம் தந்தானே தன தந்தனம் நாதினம் தந்தானே தந்தனம் நாதினம் தந்தானே தன தந்தனம் நாதினம் தந்தானே தந்தனம் நாதினம் தந்தானே தன தந்தனம் நாதினம் தந்தானே. கும்மியடி பெண்ணை கும்மியடி வல கூழுங்க கூழுங்க கும்மியடி சொல்லியடி பெண்ணை சொல்லியடி நம்ம ஐயா பேர சொல்லியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி வல கூழுங்க கூழுங்க கும்மியடி சொல்லியடி பெண்ணை சொல்லியடி நம்ம ஐயா பேர சொல்லியடி. மனதில் வாழும் வைகுண்டர்க்கு குனிஞ்சு நிமிர்ந்து கும்மியடி குறைய தீர்க்கும் வைகுண்டர்க்கு கொலவ போட்டு கும்மியடி. மனதில் வாழும் வைகுண்டர்க்கு குனிஞ்சு நிமிர்ந்து கும்மியடி குறைய தீர்க்கும் வைகுண்டர்க்கு கொலவ போட்டு கும்மியடி. காடு வீடு ஜொலிக்க வேண்டி ஐயாவுக்கு கும்மியடி பால் போல மனம் வளர ஐயாவுக்கு கும்மியடி. காடு வீடு ஜொலிக்க வேண்டி ஐயாவுக்கு கும்மியடி பால் போல மனம் வளர ஐயாவுக்கு கும்மியடி. கும்மியடி பெண்ண கும்மியடி வல கூழுங்க கூழுங்க கும்மியடி சொல்லியடி பெண்ண சொல்லியடி நம்ம ஐயா பேர சொல்லியடி. அகில திரட்டு படிச்சுக்கிட்டு வேண்டி வணங்கி கும்மியடி மூ உலகம் அசரும்படி வைகுண்ட சாமிக்கு கும்மியடி. அகில திரட்ட படிச்சுக்கிட்டு வேண்டி வணங்கி கும்மியடி மூ உலகம் அசரும்படி வைகுண்ட சாமிக்கு கும்மியடி. அன்பு விளக்கு ஏற்றி வைத்து மாங்கல்யம் வேண்டி கும்மியடி மண்ணுலகை காத்தருளும் வைகுண்ட சாமிக்கு கும்மியடி. அன்பு விளக்கு ஏற்றி வைத்து மாங்கல்யம் வேண்டி கும்மியடி மண்ணுலகை காத்தருளும் வைகுண்ட சாமிக்கு கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி வல கூழுங்க கூழுங்க கும்மியடி சொல்லியடி பெண்ணை சொல்லியடி நம்ம ஐயா பேர சொல்லியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி வல கூழுங்க கூழுங்க கும்மியடி சொல்லியடி பெண்ணை சொல்லியடி நம்ம ஐயா பேர சொல்லியடி. கோடி நாளும் அள்ளி தரும் ஐயாவுக்கு கும்மியடி பில்லி சூன்யம் இல்லவே என்ற பெரியவர்க்கு கும்மியடி. கோடி நாளும் அள்ளி தரும் ஐயாவுக்கு கும்மியடி பில்லி சூன்யம் இல்லவே என்ற பெரியவர்க்கு கும்மியடி. இதயத்திலே அருள் முழங்க அருள வேண்டி கும்மியடி புது வாழ்வு மலர்ந்திடவே வைகுண்ட சாமிக்கு கும்மியடி. இதயத்திலே அருள் முழங்க அருள வேண்டி கும்மியடி புது வாழ்வு மலர்ந்திடவே வைகுண்ட சாமிக்கு கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி வல கூழுங்க கூழுங்க கும்மியடி சொல்லியடி பெண்ணை சொல்லியடி நம்ம ஐயா பேர சொல்லியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி வல கூழுங்க கூழுங்க கும்மியடி சொல்லியடி பெண்ண சொல்லியடி, நம்ம ஐயா பேர சொல்லியடி. சந்தன குடம் வைத்திருக்கும் அன்பரையெல்லாம் கும்மியடி. பிச்சி பூ மாலை போட்டு ஐயாவுக்கு கும்மியடி. சந்தன குடம் வைத்திருக்கும் அன்பரையெல்லாம் கும்மியடி. பிச்சி பூ மாலை போட்டு ஐயாவை வேண்டி கும்மியடி. அன்பு மனம் கொண்டு வந்து அன்பர்கள் எல்லாம் கும்மியடி. அன்பு மனம் கொண்டு வந்த அன்பர்கள் எல்லாம் கும்மியடி. ஆணும் பெண்ணும் கூடி வந்து ஐயாவுக்கு கும்மியடி. ஆணும் பெண்ணும் கூடி வந்து ஐயாவுக்கு கும்மியடி. கும்மியடி பெண்ண கும்மியடி, வல கூலுங்க கூலுங்க கும்மியடி. சொல்லியடி பெண்ண சொல்லியடி, நம்ம ஐயா பேர சொல்லியடி. கும்மியடி பெண்ண கும்மியடி, வல கூலுங்க கூலுங்க கும்மியடி. சொல்லியடி பெண்ண சொல்லியடி, நம்ம ஐயா பேர சொல்லியடி. மனதில் வாழும் வைகுண்டர்க்கு குனிஞ்சு நிமிர்ந்து கும்மியடி. குறைய தீர்க்கும் வைகுண்டர்க்கு கொலவ போட்டு கும்மியடி. மனதில் வாழும் வைகுண்டர்க்கு குனிஞ்சு நிமிர்ந்து கும்மியடி. குறைய தீர்க்கும் வைகுண்டர்க்கு கொலவ போட்டு கும்மியடி. கும்மியடி பெண்ண கும்மியடி, வல கூலுங்க கூலுங்க கும்மியடி. சொல்லியடி பெண்ண சொல்லியடி, நம்ம ஐயா பேர சொல்லியடி. அகில திரட்டு படிச்சுக்கிட்டு வேண்டி வணங்கி கும்மியடி. மூவுலகம் அசரும் படி வைகுண்ட சாமிக்கு கும்மியடி. அகில திரட்டு படிச்சுக்கிட்டு வேண்டி வணங்கி கும்மியடி. மூவுலகம் அசரும் படி வைகுண்ட சாமிக்கு கும்மியடி. கும்மியடி பெண்ண கும்மியடி, வல கூலுங்க கூலுங்க கும்மியடி. சொல்லியடி பெண்ண சொல்லியடி, நம்ம ஐயா பேர சொல்லியடி. சொல்லியடி பெண்ண சொல்லியடி, நம்ம ஐயா பேர சொல்லியடி. தந்தன்னம் நாதீனம் தந்தானே, தன தந்தனம் நாதீனம் தந்தானே. தந்தனம் நாதீனம் தந்தானே, தன தந்தனம் நாதீனம் தந்தானே. தந்தனம் நாதீனம் தந்தானே, தன தந்தனம் நாதீனம் தந்தானே. தந்தனம் நாதீனம் தந்தானே, தன தந்தனம் நாதீனம்.